மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. தமிழக அரசியலிலே தன்னுடைய எழுத்துக்களால் பேச்சுக்களாலே முத்திரை பதிக்கிறவர். ஒரு சிறந்த பண்பாளர், சிறந்த படைப்பாளி, சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர் என்கிற எத்தனையோ சிறப்புகளுக்கு மிக்க சிறப்புகளுக்கு பெருமைக்குரியவராக இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக இரண்டாவது முறையாக களமிறக்கப்பட்டிருக்கிறார் அருமை தோழர் சகோதரி தோழர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். தேர்தல் பணிகள் தொடங்குகிற நேரத்திலேயே அவருக்கு ஏற்பட்ட ஒரு சிறிய விபத்தின் காரணமாக காலிலே எலும்பு முறிவு ஏற்பட்ட போது கூட அவர் எவ்வளவு துணிச்சல் மிக்கவர் என்று சொன்னால், எலும்பு முறிவு இருந்தால் மருத்துவர்கள் காலை நீட்டாதீர்கள், மடக்காதீர்கள், உயர்ந்திருக்காதீர்கள், உட்காராதீர்கள், படுத்தே இருங்கள் என்றுதான் வைத்தியர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மருத்துவருடைய ஆலோசனைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒவ்வொரு நொடியும் அந்த எலும்பு முறிவினாலே ஏற்படுகிற அந்த கொடிய வலியையும் தாங்கிக் கொண்டு இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால், ஒரு துணிச்சல் மிக்க நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழச்சி தங்கபாண்டியன் திகழ்வார் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். பல பேர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கவர்னர் பதவியை விட்டுவிட்டு இந்த பதவிக்கு வந்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என்னமோ கவர்னர் பதவியை விட்டுட்டு நீங்க வாங்கன்னு நம்மெல்லாம் கோரிக்கை வச்ச மாதிரியும், அவர் கவர்னர் பதவியை விட்டுவிட்டு மக்கள் சேவைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருப்பதை போல பேசுகிறார்கள். நான் அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், இவர் ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராக இல்லை, இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தார். பக்கத்திலே இருக்கிற பாண்டிச்சேரி என்கிற யூனியன் பிரதேசத்துக்கு துணை ஆளுநர், இந்த பக்கம் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தார். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் வேண்டுமானால் கொஞ்சம் பொறுத்தருளுங்கள். உங்களுக்கு சில பேரை நாங்கள் பாண்டிச்சேரிக்கு அழைத்து சென்று இவர் ஆளுநராக எப்படி பணியாற்றினார் என்பதை உங்களுக்கு நேரடியாக கண்டுகொள்ளுகிற வாய்ப்பு வேண்டுமானால் நாங்களே அழைத்து சென்று காட்டுகிறோம். இன்றைக்கு அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இங்கே மாசு அவர்கள் குறிப்பிட்டார்கள், எப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசு காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது, விடியல் பயணம் என்கிற திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது, மகளிர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற திட்டத்தை வழங்கி மகளிருடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கியிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், பாண்டிச்சேரி ஆளுநராக மூன்று ஆண்டு காலம் பொறுப்பேற்ற நீங்கள் இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை பாண்டிச்சேரியில் நீங்கள் அமுல்படுத்தியது உண்டா?
நீங்கள் அமுல்படுத்துங்கள் என்று பாண்டிச்சேரி முதலமைச்சருக்கு உத்தரவிட்டது உண்டா? பாண்டிச்சேரியிலே இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தி இருக்கிறீர்களா? ஆளுநர் என்கிற அந்த பொறுப்பிலே இருந்தவர்கள் நீங்கள். நீங்கள் ஆட்காட்டி விரலை நீட்டினால் அந்த அரசாங்கம் தலைபணிந்து அதை நிறைவேற்றுகிற கடமை அந்த அரசுக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு திட்டத்தை கூட நீங்கள் நிறைவேற்றவில்லையே. அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு திட்டத்தை கூட செயல்படுத்தவில்லையே. பெண்களுக்கு எந்த திட்டத்தையும் நீங்கள் அறிவிக்கவில்லையே என்பது மட்டுமல்ல, எல்லாவற்றை விட கொடுமை என்ன தெரியுமா? எல்லாவற்றை விட மிக மோசமானது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நியாய விலை கடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. விட விலையில்லாத அரிசி இருபது கிலோவை ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெற்றுக் கொண்டிருக்கிற காரியத்தை நம்முடைய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நாளைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே வாக்கு கேட்டு வந்தால் நீங்கள் அவரிடத்திலே கேளுங்கள், தமிழ்நாட்டிலே நியாய விலைக்கடை இருக்கிறது, நீங்கள் ஆளுநராக இருக்கிற பாண்டிச்சேரியிலே நியாய விலைக்கடை செயல்படுகிறதா என்று அவரிடம் கேளுங்கள். உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பாண்டிச்சேரியிலே செயல்பட்ட நூற்றுக்கணக்கான நியாய விலை கடைகளை எல்லாம் பூட்டி சீல் வைத்துவிட்டு நியாய விலை கடைகளையே ஒழித்து விட்ட ஒரு ஆளுநர் தான் இன்றைக்கு நம்முடைய வேட்பாளராக இங்கே போட்டியிடுகிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். பாண்டிச்சேரியிலே நியாய விலை கடையை பூட்டிவிட்டு ஏன் தமிழ்நாட்டில் செயல்படுகிறது, இங்கேயும் நியாய விலை கடையை பூட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழ்நாட்டிலே நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்களா என்றுதான் நீங்கள் கேட்க வேண்டும். இங்கே இருபது கிலோ விலையில்லாத அரிசி இருக்கிறது, அது மக்களுக்கு எவ்வளவு பயன்படுகிறது, ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பயனுள்ள திட்டமாக இருக்கிறது. அந்த விலையில்லாத அரிசி திட்டம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பல குடும்பங்கள் பட்டினியிலே மூழ்கி போய் கிடக்கும். பட்டினி சாவுகள் தமிழ்நாட்டிலே ஏற்படும். ஒரு ஆண்டுக்கு ஏறக்குறைய எட்டாயிரம் கோடி ரூபாயை செலவழித்து அந்த திட்டத்தை நம்முடைய தமிழக அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் தமிழிசை சவுந்தரராஜனை கேட்க விரும்புகிறேன், இதே விலையில்லாத அரிசி திட்டம் பாண்டிச்சேரியில் இருந்ததா இல்லையா? அங்கே இருபது கிலோ வழங்கப்பட்டதா இல்லையா? அந்த பட்டினி ஒழிப்பு திட்டத்தை செயல்படுத்தியிருந்தார்களா இல்லையா? ஆளுநராக நீங்கள் வந்த பிறகு அந்த இலவச விலையில்லாத அரிசி திட்டத்தையே ரத்து செய்து அங்கே இலவச அரிசி திட்டமே இல்லை என்கிற அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி விட்டார்கள்.